நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
Pranavam தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு பார்த்தோம்னா குழந்தை பிறக்க போகும்போது பார்த்தோம்னா குழந்தைகளுடைய மூளை பிரெயின் சைஸ் பார்த்தோம்னா கூடுமான வரையிலும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அதனுடைய திறமைகளும் ஒரே மாதிரி தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோ அதனுடைய வெயிட் இருக்குது. திறமைகள் பார்த்தோம்னா ஒரே மாதிரி தான் இருக்கணும் இல்லைங்களா? ஆனால் குழந்தை பிறந்து வளர போகும்போது பார்த்தோம்னா அதனுடைய நினைவாற்றல், ஒரு குழந்தை நல்ல மெமரி பவர் இருக்குது, இன்னொரு குழந்தைக்கு மெமரி பவர் கம்மியாக இருக்குது. ஒரு குழந்தை நல்ல சிந்தனைகளோட வேலை செய்யுது, ஒரு இன்சிடெண்ட்டை கிராஸ் பண்ணிக்கக்கூடிய சக்திகள் இருக்குது, இன்னொரு குழந்தைகளுக்கு இல்லாமல் போகுது. இப்படி பார்த்தோம்னா ஏற்றத்தாழ்வுகள், டிஃப்ரென்சஸ் இருக்குது. இதெல்லாம் எதனால வருது அப்படின்னு பார்த்தோம்னா, அம்மா கருவில் இருக்க போகும்போது முதல் 100 டேஸ் அவங்க ரொம்ப அதீதமாக வேதனைப்பட்டிருந்தாங்க. குடும்பத்தில் கணவன் இடத்துல பிரச்சனை, சண்டை, ஸோ அதனால மன உளைச்சல், அதனால வேதனை. இந்த வேதனையான அந்த அணுக்கள் குழந்தையினுடைய கருவில் இருக்க போகும்போது குழந்தையினுடைய மூளைப்பகுதியில் போய் இது படிஞ்சிச்சுன்னா என்னவாகும் அப்படின்னா அந்த குழந்தைக்கு நினைவாற்றலும் மந்த புத்திக்குள்ள குழந்தையா பிறக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உருவாகுதுங்க. ரெண்டாவது பார்த்தோம்னா குழந்தை பிறந்து வளர போகும்போது வீட்டில் எப்பயுமே ஒரு ஹாப்பினஸ் இல்லை. எப்போ பார்த்தாலும் கணவன் மனைவி, அம்மா அப்பா, குழந்தைகள் முன்னாடி சண்டை போடுறது, எப்பொழுதுமே எரிஞ்சு விடுறது, குழந்தை குழந்தையா ட்ரீட் பண்ணாம அவங்கள கிட்ட பாசிட்டிவா பேசாம எப்பொழுதுமே திட்டுறது, இதனால அவங்களுடைய மன உளைச்சல்னால என்னவாகுது, அவங்களுக்கு கான்சென்ட்ரேஷன், ஃபோக்கஸ் இது எல்லாமே கம்மியாகி நினைவாற்றல் கம்மியாகி பக்குவங்களும் வராம அவங்களுடைய வாழ்க்கையே பார்த்தோம்னா நரகமா போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உருவாயிடுது. ஆனா அதையெல்லாம் மாற்றக்கூடிய ஒரு வலிமை பொருந்தி இந்த தியான யோக பயிற்சி இப்போ நாம பார்க்குறோம்.
இப்போ வஜ்ராசனத்தில் இருக்கிறீங்க. நினைவுகளை புருவ மத்திக்கு கொண்டு வாங்க பார்ப்போம். மகரிஷிகளுடைய அருள் சக்தி எங்களுக்கு கிடைக்கணும், பேரருள் பேரொளி எங்களுக்கு கிடைக்கணும் ஈஸ்வரா அப்படின்னு சொல்லி புருவ மத்தியில் எண்ணுங்க. மகரிஷிகளுடைய அருள் சக்தி எங்க உடம்பு முழுதுக்கும் படர்ந்து ரத்தங்கள்ல கலக்கணும் ஈஸ்வரா. ஒரு நிமிஷமாவது நீங்க இப்படி தியானம் பண்ணுங்க. இப்போ நினைவுகளை மூளைப்பகுதிக்கு கொண்டு போங்க. எங்களுடைய மூளைப்பகுதி அதனுடைய தொடர் வரிசையில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்கள் முழுவதும் மகரிஷிகளுடைய அருள் சக்தி எங்களுக்கு கிடைக்கணும் ஈஸ்வரா. இப்படி ஒரு நிமிஷமாவது நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டு இப்போ நீங்க பயிற்சிக்குள்ள வாங்க. இப்போ இரண்டு கைகளையும் கால் பாதங்கள்ல கொண்டு வந்து வைக்கிறோம். இப்போ வைங்க பார்ப்போம். இப்போ அப்படியே உச்சந்தலையை கொண்டு வந்து தரையில வைக்கிறீங்க பார்ப்போம். இப்போ இடுப்பு பகுதி நல்லா மேலே தூக்குங்க. செங்குத்தா வாங்க, நல்லா இடுப்பு பகுதியை மேலே தூக்கணும். இப்போ தூக்கும் போது என்னவாகுது, உங்களுடைய பிரெயின் செல்ஸ் நல்லா ஆக்டிவேட் ஆகுது. பிரெயின் ஃபங்க்ஷன் நல்ல ஃபங்க்ஷன் ஆகும். ஆக நல்ல நினைவாற்றல் கிடைக்கும். ஆக சிந்திக்கக்கூடிய ஆற்றலும் நமக்கு கிடைக்கும். அற்புதமான பயிற்சி. ஆக சசங்காசனா. இந்த பயிற்சியில குறைஞ்சபட்சம் ஒரு நிமிஷம், அதிகபட்சம் 2 நிமிஷம் வரலும் நீங்க நிக்கலாம். புத்தி மந்தம் இருந்தாலுமே அந்த புத்தி மந்தமும் அது சரியாகும். மூளை வளர்ச்சிகள் கொஞ்சம் கம்மியா இருந்தா கூட அந்த மூளை வளர்ச்சியும் சரி பண்ணி நல்ல ஒரு மூளையா ஆக உருவாக்கக்கூடிய பிரெயின் ஃபங்க்ஷன்ஸை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி ஆக நம்மளுடைய ஷார்ப்னஸை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உன்னத நிலையை நமக்கு உருவாக்கும் இந்த பயிற்சி. இப்போ அப்படியே மெல்ல இந்த சசங்காசனத்திலிருந்து களைஞ்சு இப்போ வஜ்ராசனத்துல வந்து உட்காருங்க பார்ப்போம். இப்போ அடுத்ததாக நாம போகக்கூடிய பயிற்சி அர்த்த சரசாசனா. ஆக சிரசு அப்படின்னா தலைப்பகுதி, தலைப்பகுதிக்கு முழுமையாக ரத்தத்தை எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு உன்னத பயிற்சி. ஆக அங்கு இருக்கக்கூடிய எல்லா செல்ஸையும் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு உன்னத பயிற்சியாக அது இருக்கும். இப்போ இரண்டு கைகளையும் கோர்த்துக்கோங்க பார்ப்போம். இப்போ கைகளை முன்னாடி கொண்டு வந்து வைங்க. இப்போ உங்களுடைய தலையை, உச்சந்தலையை கை பாதங்கள்ல வைங்க. இப்போ கால்களை அப்படியே தூக்குங்க பார்ப்போம். உங்களுடைய தலைப்பகுதிக்கு முழுமையாக ரத்தங்கள் போய் சேருது. மூளைப்பகுதியில் எங்கேயாவது அடைப்புகள் இப்போ இருந்தாலும் சின்ன சின்ன அந்த அசுத்த உணர்வுகள் அங்கே இருக்கலாம், தங்கி இருக்கலாம். ஸோ அதனால் என்னவாகும், அந்த மூளையில் வித்தியாசங்கள் வரும், நினைவாற்றல்களில் வித்தியாசம் வரும். ஆக இந்த பயிற்சி செய்ய போகும்போது மூளைக்கு நல்ல பிளட் ஃப்ளோ கிடைக்கும். ஆக நாம் சாப்பிட்ற சாப்பாடு நல்ல நியூட்ரிஷன் எடுத்துகிட்டு போகும். அதில் குளுக்கோஸ் நமக்கு மூளைக்கு போனாலும் நமக்கு ஆக்சிஜன் நிறைய தேவை. ஸோ இப்போ அந்த பிளட் ஃப்ளோவில் ஆக்சிஜனும் குளுக்கோஸும் ரெண்டையுமே சமமாக எடுத்துகிட்டு போய் நம்மளுடைய பிரெயின் ஃபங்க்ஷன்ஸை அற்புதமாக வச்சு நம்ம ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் புரிஞ்சுக்கிட்டு ஆக சிந்தனையோடு நம்ம வாழ்கிறதுக்கும் சரி, பொருளறிந்து செயல்படக்கூடிய அந்த சக்திகளை கொடுக்கறதுக்கும் சரி, ஆக நம்ம வாழ்க்கையை மெச்சூர்டாக பக்குவத்தோடு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் சரி, வாழ்க்கையே ஒரு உன்னதமாக எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த பயிற்சியாக இந்த ஆசனம் அர்த்த சரசாசனம் அமையும். இப்போ ஆசனத்திலிருந்து களைஞ்சிருங்க. மெதுவாக அப்படியே முட்டியை கீழே, கால் முட்டியை கொண்டு வாங்க கீழே.
இப்போ அப்படியே வஜ்ராசனத்துக்கு வாங்க பார்ப்போம். இப்போ நினைவுகளை புருவ மத்திக்கு கொண்டு வாங்க. மகரிஷிகளுடைய அருள் சக்தி எங்களுக்கு கிடைக்கணும், எங்கள் உடம்பு முழுதுக்கும் படரணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் தியானம் பண்ணுங்க. உச்சந்தலையிலிருந்து பாதங்கள் வரையிலும், பாதங்கள்ல இருந்து உச்சந்தலை வரையிலும் எல்லா உடலுக்கும் அந்த நினைவுகளை செலுத்திட்டு போங்க. அதே போல ஒரு 5 நிமிஷமாவது உங்க மூளைப்பகுதிக்கு நினைவுகளை கொண்டு போங்க. மகரிஷிகளுடைய அருள் சக்தி எங்களுடைய மூளைப்பகுதி முழுவதும் படரணும். எங்களுடைய மூளை சிறப்பாக இயங்கிடும் சக்திகள் எங்களுக்கு கிடைக்கணும். நல்ல நினைவாற்றல் கிடைக்கணும். பொருளறிந்து செயல்படக்கூடிய சக்திகள் கிடைக்கணும். சிந்திக்கும் ஆற்றல் கிடைக்கணும். நாங்கள் படிக்கக்கூடிய பாடங்கள் நினைவில் நிற்கணும். பாடத்தினுடைய மூலக்கூறுகள் எங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய அந்த சக்திகள் எங்களுக்கு கிடைக்கணும் ஈஸ்வரா அப்படின்னு சொல்லி நீங்கள் திரும்ப திரும்ப இந்த தியானத்தில் ஒரு அரை மணி நேரமாவது நீங்கள் இப்படி இருந்து பாருங்க. ஒரு 48 நாட்கள் இருந்து 60 நாட்கள் நீங்கள் இதை செஞ்சாலே படிக்கக்கூடிய படிப்பிலே நல்ல வித்தியாசத்தை பார்க்கலாம். ஒரு மணி நேரம் நீங்கள் படிக்கிறீங்கன்னா அரை மணி நேரத்தில் நீங்கள் படிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஆற்றல், மூளையினுடைய திறன் அதிகரிக்கும். அற்புதமான 2 பயிற்சி பார்த்தோம். ஆக தினமும் இதை செய்யுங்க, உங்களுடைய நினைவாற்றல் அற்புதமாக வேலை செய்யும். இன்னொரு தியான யோக பயிற்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.